இந்த கிச்சனை என்ன என்ன எடுத்து தத்து எடுத்துக்கிட்டியா? இல்ல தெரியாம நான் கேக்குறேன்.
ஏன்
இல்ல கிச்சனை விட்டு வெளியில வரக்கூடாதுன்னு முடிவு கிடிவு பண்ணிட்டியா?
அம்மை ஒண்ணுன்னா வருதுங்க. அப்ப சமைச்சு நம்ம தானே சமைக்கிறேன். நாலு பேர் வாடகைக்கா கூட்டிட்டு வர முடியும் நம்ம.
இல்ல வின்ன இது
அதாவது காலையில நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் வியாபாரத்துக்கு போனோம்.
ஆ
வியாபாரத்துக்குன்னா பெரிய நிறைய வீட்டுக்கு போல, ஒரே ஒரு வீட்டுக்கு வியாபாரத்துக்கு போனோம்.
ஆ
போயிட்டு வந்து முத்து துணியை காய போட்டாங்க, நான் வீட்டை கூட்டினேன். அதுக்கப்புறம் பார்த்தா சின்னவனுக்கு காளான் பிரியாணி வச்சு தரவாடாங்கிறேன், என்ன தொட்டுக்கன்னு கேட்டேன். பருப்பு இருக்குடா அப்படிங்கிற. பருப்பு பருப்பு நீங்க தின்னுங்க அப்படின்ட்டான். மூணு நாளா சாம்பாரும் பருப்புமா போட்டு என்னை கொல்றீங்க அப்படின்ட்டு சிக்கன் வாங்கிட்டு வாங்க நாங்க.
அதுக்கு
சரின்னு அப்புறம் போய் என்ன பண்ணிட்டாங்க, முத்து ஒரு கிலோ சிக்கனை வாங்கிட்டு வந்துட்டாங்க.
ஆ
சரி சிக்கனை பொரிச்சோம்னா நம்ம வெளி உள்ள பிள்ளைங்களுக்கு கிடைக்காது.
ம்
அம்பட்டையும் உள்ள இருக்க பிள்ளைங்களும் வெறுமையா தின்றுவாங்க.
ம்
அப்ப பொரிக்கல இன்னைக்கு. நான் இன்னைக்கு அப்படியே கிரேவி மாதிரி வைக்க போறேன்.
ரைட் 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 ரைட்.
காலையில இது வச்சுட்டோம்ல, நம்ம வெஜிடபிள் பிரியாணி வச்சுட்டோமா, வெஜிடபிள் காளான் பிரியாணி வச்சுட்டோமா, அதுக்கும் சிக்கனை கிரேவிக்கும் நல்லா இருக்கும், சாப்பிட்டுக்கட்டும்.
காளான் பிரியாணி.
ரெண்டாவது
ஆனா கொஞ்சம் எங்க அம்மாவே கேட்டாங்க காலையில. இப்ப கடைக்கு போனேன் நான். இப்ப இப்ப போகும்போது என்னடா என்ன சாப்பாடு இந்த மாதிரி இந்த மாதிரி காளான் பிரியாணி வச்சிருக்குது, பருப்பு இருக்குது அப்படின்னு. சரி அதே இப்ப ஆ இடியா அதெல்லாம் சொல்லிட்டேம்மா, இடியாப்பம் வச்சோம்லாம் சொல்லிட்டேன்.
இடியப்பமும் வச்சோம். ஆ ஆ ஆ
சொன்னதோட இப்ப சிக்கன் வாங்க போறேன்றேன், இப்ப கொண்டு போய் விட்டு கத்த போது சாந்தா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் சொன்னேன் அதெல்லாம் கத்த மாட்டா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வந்து நான் கொடுத்துக்கிட்டேன்.
திங்கிறதுக்கு நம்ம வீட்டுக்கு நம்ம தான் சமைச்சு சாப்பிடணும். ஊரா ஊழையா கூட்டிட்டு வர முடியும் என்ன?
ம், ம், ம்.
அது எனக்கு சமைக்கிறதுக்கெல்லாம் சோம்பேறித்தனம் இருக்காது. ஆனா நல்லா தான் சமைக்க மாட்டேன்.
இப்ப சொன்னியே நூத்துல ஒரு வார்த்தைமா.
ஆனா நல்லா சமையாத நல்லா சமையாததுங்கிறேன், நல்லா சமைக்காததே வலிச்சு நக்குவாங்க வெக்கம் கெட்டவங்க.
ம். அல்ல விதியத்தவங்கன்னு சொல்லுமா?
அப்படி கூட சொல்லிக்கலாம். கேளுங்க, இது நல்லா கொஞ்ச நேரம்.
ஆ.
இதுல நான் என்னென்ன போட்டிருக்கேன்னா உப்பு, மஞ்சள் பொடி, மிளகா பொடி, வெறும் மல்லிப்பொடி, கரம் மசாலா, இது எல்லாம் போட்டு லைட்டா ஒரு பிஞ்சு சின்னதா தயிர் ஊற்றி பெரட்டி வச்சிருக்கேன்.
ம் ம்.
தயிர் எதுக்குக்கா அப்படின்னு கேட்பீங்க. நான் அதிக தயிர் ஊற்றல, ஒரு நுளி தயிர் ஊற்றினேன். சாஃப்ட் ஆகுங்கிறதுக்காக நான் ஊற்றிருக்கேங்க கொஞ்சம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
அது நான் வெங்காயம், பச்சை மிளகு, தக்காளி, பட்டை சோம்பு போட்டு வெடிக்க விட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்கி விட்டுருக்கேன். இனி அந்த வெங்காயம்லாம் நல்லா வதங்கினது இது கொஞ்ச நேரம் மசி பிடிக்கட்டும்னு வச்சிருக்கேன்.
ம் ம் ம்.
இதை தூக்கி நீ அதில் கொட்டி நல்லா சுருள சுருள வதக்குவேன். தண்ணி அதிகமாக ஊற்றாம அப்படியே மூடி போட்டு வேக விடுவேங்க. சிம்முலே வச்சிருவேன். ஒரு லைட்டாக ஒரு கொதி கொதிச்சது சிம்மில் வச்சுதான் நிறைய நேரம் வேக விடுவேன். அப்படி வேக விட்டாத்தே உங்களுக்கு நல்லா இருக்கும்.
ஓ.
இருங்க, அதுக்கடையில அங்கே வேகிறத காமி. இதுக்கடையில வந்து என்ன பண்ணேன் தெரியுமா, பெரியவர் அந்த இது வேணான்ட்டாரு, சின்னவர் மறுபடியும் மேகி கிண்டி கொடுத்தேன்.
ம்.
நான் கிண்டுற மேகியை வெளியில சொல்ல வேண்டாங்க.
தண்ணி ஊத்தி கொடுத்த, சோத்துல தண்ணி ஊத்தி கஞ்சியா கொடுத்த மாதிரி மேகில தண்ணி ஊத்தி மேகி கொடுத்துருக்கு.
ஆ அதுதான் அவன் வேணும்னு அடம் பிடிக்கிறானே, நான் என்ன பண்ணட்டும்? இங்க பாருங்க, எந்த ஊர்ல இப்படி மேகி கிண்டி இருப்பீங்க? ஏன்னா இந்த வீட்டுல இப்படித்தான் கிண்டணும். இதுல அந்த தண்ணி கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தண்ணி இல்ல தண்ணி ஊத்துமா அப்படிம்பியா, பைப்பை திறந்து விட்டு தண்ணியை ஊத்தி கொடுத்துருவாரு.
ம். அதாவது என்னன்னு தெரியுமா, இந்த எப்படி சொல்றது, நீ ஆரம்பத்துல இருந்து எங்களுக்கு செஞ்சு கொடுத்த சாப்பாடு இப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு நாங்க பழகிட்டனால நல்லது எது கெட்டது எதுன்னு எங்களால பிரிச்சுக்க முடியல சந்தா.
அதாவது மதினா வந்திருக்கு வந்திருக்க டைம்லங்க கேரட்டு பீன்ஸு நிறைய ஐட்டம்ஸ், முட்டை பட்டாணி எல்லாம் போட்டு பொரிச்சு, முட்டையெல்லாம் பொரிச்சு மேகியை வேக வச்சு தண்ணியை இருத்துக்கிட்டு மறுபடியும் இதுல போட்டு மசாலா எல்லாம் போட்டு, மதினா வந்தப்பையும் சரி பானு வந்தப்பையும் சரி ஆஹ் மசாலா எல்லாம் போட்டு கிண்டி கொடுத்து வச்சா அவங்க முன்னாடி நல்லா இருக்கு அப்படின்ட்டு இந்த பக்கத்து ஓ ஓ இங்க ஓ ஓ இது நல்லா இல்ல நல்லா இல்ல எனக்கு வேண்டாம்.
முட்டை பானு வந்தப்பயா மதினா வந்தப்பயா? ரைட்டு. ஆ இங்கிட்ட வந்துட்டு அம்மா செய்யற மாதிரி நல்லாவே இல்லை.
மறுநாள் ஆஹ் அதே மாதிரி நான் செஞ்சு தரேன்டா செஞ்சு பாருங்கன்னா நான் ரெண்டு பேரும் கையெடுத்து கும்பிட்டுட்டாங்க. இத்தனை வருஷமா அம்மா எப்படி உடச்சு ஊத்தி தண்ணியை ஊத்தி பொடியை போட்டு கொடுத்தியோ அதே மாதிரி கொடு.
அதாவது என்ன தெரியுமா,
அதுதான் எங்களுக்கு நூடுல்ஸ், சூப்பு நூடுல்ஸா?
இல்லம்மா, இப்ப மாட்டுக்கு தினம் புண்ணாக்கு கொடுத்துட்டு ஒரு நாள் வித்தியாசமா சுடுசோத்தை கொடுத்தா சாப்பிடுமா?
ஆஹ் அப்படி அதே லேசா அன்னைக்கு இடியப்பம் கொடுக்கறத கொஞ்சம் கொழுப்பு அடைக்குதுன்னு நினைக்கிறேன். சரியா கொடுத்துருக்கணும் நானு. அல்ல இல்ல.
அல்ல இந்த கொழுப்பு டைப் அடிக்குது என்ன.
ஆஹ் சரி, அப்படியே அங்கிட்டு காமிக்காம வாங்க, அங்கிட்டு சிக்கனையும் போட்டு வதக்குவோம்.
ம். நான் அங்கிட்டு வந்து இப்ப என்ன பண்ண போறேன், வதக்குவோம்மா சிக்கனை தானே.
வதக்கலாம். நீ வதக்குறீ, எங்களை போட்டு பாடா வதக்குறிய.
ஆனா அந்த வீடியோல என் தலையை நீ அப்படி காமிச்சதுக்கு என்னுடைய ரசிகர் மன்றம் சார்பாக உன்னை கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க சந்தா.
என்ன சொன்னாங்க?
என் மண்டை நீ அப்படி காமிச்சதுக்கு எங்களுடைய தலைவர் மண்டை நீ எப்படி அப்படி காமிக்க போச்சு அப்படின்னு கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க.
ஹலோ, மண்டையில இருக்கிறதே தெரியும் கண்ணாடியில.
ம். ஏ அது கொஞ்சம் கொஞ்சம் சீவுங்கன்னு நீ ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணுமா வேண்டாமா?
சீவுனா என்ன, கொஞ்சம் சப்பட்டின்னு இருக்கும், அது கொஞ்சம் தூக்கலா இருந்திருக்கும், அவ்வளவுதான் வித்தியாசம்.
இந்த சப்பட்டின்ற வார்த்தையை எங்க இருந்துதே கண்டுபிடிச்சிங்களோ?
அதெல்லாம் எங்க ஊர்ல, எங்க ஊர் பாசம் எப்படி தெரியுமா, எங்க அம்மா ஊர் பாசங்க.
ஆ. ம்.
அப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா என்னக்கா வளவி இதுன்னு.
ம்.
ஆஹ் இது சும்மா வளவிதாங்க, வளவிதாங்க,
இது வளவிதாங்க. இதை நாங்க என்ன நெக்லஸ் அக்கா சொன்னோம், இது வளவிதாக்கா அப்படின்னு சொன்னோம்.
வளவிதான் பாத்துக்கங்க.
ம் ம்.
ஆஹ் அஞ்சும் அஞ்சு பவனுங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு
திருப்பியாச்சுங்க. நேத்து போனோமா திருப்பல, காசு கொஞ்சம் காசு அடைக்க போனோமா, அந்த காசுக்கு தக்கன இந்த வளையல மட்டும் வாங்கிட்டு வந்தாச்சு.
இப்ப ஜெயசு தெரியாம அங்க இருந்து கட்டையை கொண்டுதான் என்னை எறிவாங்க, கட்டையை கொண்டுதான் எறிவாங்க.
ம்.
இருந்தாலும் நான் சொல்றேன், இது ஒண்ணும் ஒவ்வொரு பவன், மொத்தம் அஞ்சு அஞ்சு பவங்க, ஓகேங்களா? அப்புறம் ஏன் மட்டும் என்னோட ராசியான தோடு இது, நம்ம மொத மொத வாங்கின தோடு. இந்த தோடுனா காதை வந்து அவ்வளவு சீக்கிரம் இழுக்காது. ஜிமிக்கி வந்து எனக்கு ரொம்ப நாளா இப்ப ஜிமிக்கி போட்டிருந்தனால இழுத்த மாதிரி இருந்துச்சு, இது இழுக்காதுங்க.
இழுக்கிறதுக்கு அங்க ஒண்ணும் இல்ல, அந்த ஜிமிக்கு உள்ள போயிட்டு வெளியில வந்துச்சு, அப்படி ஆகி போச்சு இந்த காது.
ஆஹ் தந்து இன்னும் கொஞ்ச நாள் சென்று காதை இழுத்து தைக்கணும்.
ம். அதுவா அகட்டும், அதுக்கப்புறம் தச்சுக்குவோம்.
ஆ ஆமா, இன்னும் ரெண்டு டோலாக்கு போட்டோம்னா அந்துரும் போல, அதுக்கப்புறம் தைக்கணுங்க.
ஆமா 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 ஆமா.
என்னங்க ரைட்டு.
அப்படி அக்கெல்லாம் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம். சரி இப்ப என்ன ஆச்சு? வதக்கி விட்டுருக்கியா?
என்ன ஆகுது, ஏன் டென்ஷன் ஆகுது? எந்த வதக்கிட்டு இருக்கீங்க? வாங்க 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 அக்கா, நீங்க சிக்கன் கறியை வைக்கிறத காமிக்கக்கா.
ம், அதை காமிக்கணும்ல. ம்.
எப்ப யாருக்கா யாருக்கா கேட்டா அப்படின்னு.
அது என்ன இப்ப நான் கேட்டிருப்பேன், இப்ப யார் தான் கேக்குறேன்னு நான் கேட்டிருந்திருப்பேன். ம்.
ஆஹ்
ஆ வதங்கட்டும்.
நல்லா வதங்கட்டுங்க. சுருள சுருள.
ஆ சுருள சுருள வதங்கட்டும். அப்புறம்
அப்புறம் வதங்கினதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் மூடி போட்டு வேக விடுவேன்.
ம் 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 சேமிப்பு அப்படின்னு ஒரு தலைப்பு வந்த உடனே நீங்க கேட்டிருந்தீங்க, சேமிப்புன்னு நீங்க போட்டிருந்தீங்க.
உப்பெல்லாம் போட்டிருக்கோம்ல, மூடி போட்டு.
ஆனா நீங்க எவ்வளவு சேமிக்கிறீங்கன்றதை எங்ககிட்ட சொல்லவே இல்லைன்னு ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாங்க.
அதான் டீட்டெயில சொல்லியிருந்தேனே.
அதான் இருமா, செலவு கணக்கு போட்டிருந்தீங்க, சேமிப்புன்னு நாங்க சேமிப்போம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தீங்க.
ஆ
ஆனா சேமிப்பு கணக்கு நீங்க சொல்லவே இல்லை அப்படி. சேமிப்புன்றது ஒரு மாசத்துக்கு இப்ப எங்க ஒரு நாங்க மாத ஒரு எப்படி சொல்ல மாச வேலைக்கு போறோம்னு ஒரு ஆபீஸ் கீபீஸ் வேலைக்கு போனா மாசம் இவ்வளவுதான் எங்களுக்கு வருமானம், அதுல இவ்வளவு போக இவ்வளவு சேமிப்போம்னு நமக்கு தெரியும். இப்ப நாங்க பாக்குறது சொந்த வியாபாரம்ன்றதுனால எங்களுக்கு ஒரு நாளைக்கு இவ்வளவுதான் கிடைக்கும்னு கணக்கு கிடையாது. ஐநூறும் கிடைக்கும், ஆயிரமும் கிடைக்கும், ரெண்டாயிரம் கிடைக்கும், ஐயாயிரமும் கிடைக்கும்.
ஐயாயிரமும் கிடைக்கும், பத்தாயிரமும் கிடைக்கும்.
என்னை பேச சொல்றியாமா? அந்த மாதிரி கிடைக்கும். அப்படின்ற பட்சத்துல நமக்கு வந்து அதுல வந்து ஆகிற செலவு வந்து கரெக்டா இருக்குமே தவிர, ஆகிற செலவு இப்போ மாசம் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்னா அந்த இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் தான் எங்களுக்கு செலவு ஆகும்ன்றது எங்களுக்கு கரெக்டா தெரியும். ஆனா வருமானம் நமக்கு ஒரு மாசத்துக்கு ஐம்பதினாயிரம் அறுபதாயிரம் வரலாம், இல்ல இருபத்தஞ்சாயிரம் ரூபாயில கூட போயிடலாம் சில மாசங்கள்ல. அந்த ஏன்னா ரொம்ப நாள் வியாபாரத்துக்கும் போகாம இருந்தோம்னா அந்த மாதிரியும் குறைஞ்சிரும். அப்படி இருக்கிற பட்சத்துல எங்களால வருமானத்தை சொல்ல முடியாது. ஆனா செலவை சொல்லிட்டோம்னா இப்ப ஐம்பதாயிரம் வந்துச்சுன்னா அந்த இருபத்தஞ்சாயிரம் வந்துச்சுன்னா இருபத்தஞ்சாயிரத்தை நாங்க அப்படியே சேமிச்சு வச்சிருவோம். அதுதான் எங்களுடைய கணக்கு. அதனாலதான் எங்களால சேமிப்பை கரெக்டா சொல்ல முடியல. ஒரு சில நேரம் ஒரு மாசம் நாங்க ஐம்பதாயிரமும் சேர்த்து வைப்போம், சில மாசம் முப்பதாயிரமும் சேர்த்து வைப்போம். அது வந்து வர்ற வருமானத்தை பொறுத்து. அதனாலதான் அதை நாங்க சொல்லல. ஓகேவா? நான் நீங்க கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, அதனால நான் சொல்றேன். ஏன்னா வருமானம் செலவை சொல்லிட்டீங்க, ஆஹ் வர வருமானத்தை சொல்றீங்க, ஆனா சேமிப்பு எவ்வளவு மிச்சப்படுத்துவீங்கன்னு நீங்க சொல்லல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. வருமான செலவு போக வர்ற எல்லாமே நமக்கு சேமிப்பு தானேங்க, மிச்சம் தானே அது ஃபுல்லாவே. அதை சொல்லணும்ன்றதுக்காக தான். ஓகேவா?
அதாவது நாங்க கோட்ரஸ்ல இருந்தப்ப யூடியூப்லாம் இல்லாத சமயத்தை நான் சொல்றேன். யூடியூப்லாம் இல்லாத சமயத்துக்கு நாங்க இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபாய்க்குள்ள சேர்க்க ட்ரை பண்ணுவோங்க. மா எப்படி இருபது நாள் இருபத்தி ரெண்டு நாள் வியாபாரத்துக்கு போயிடுவோம். அதுல வந்து எங்களுக்கு செலவு போக நாங்க அவ்வளோ மூணு சீட்டு கட்ட ஆரம்பிச்சிருவோம்.
ஆஹ் அந்த மூணு சீட்டு பத்து பத்தாயிரம் சீட்டு, மூணு சீட்டு தான் எங்களுக்கு கணக்கு.
மூணு சீட்டு தான் எங்களுக்கு கணக்கு.
முப்பதாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் வச்சு முப்பதாயிரம் மூணு சீட்டு கட்டுவோம். அந்த மூணு சீட்டுக்கான காசு நமக்கு மிச்சம் இருந்துச்சுன்னா சரி, அது நமக்கு ஒரு சேமிப்பு. பத்து மாசம் கூடும்போது அதை மூணு லட்சம், பத்து ஒரு லட்ச ரூபா சீட்டு தான் மூணு சீட்டா சேர்ந்துருவோம். அப்போ மூணு லட்சம். அப்ப அந்த பத்து மாசம் கூடும்போது அந்த மூணு லட்ச ரூபா ஒரு சேவிங்ஸா இருக்குது நமக்கு அப்படின்ற ஒரு ஒரு தாட்டு தான் நமக்கு. அது வந்து இப்ப கட்டுறது மூணு சீட்டு கட்டியிருக்கிறோம், அதுதாங்க நமக்கு மிச்சம் அப்படின்னு நாங்க தெரிஞ்சுக்குவோம் செலவு போக. அப்படி அதுக்கு மேல மிச்சம் இருக்கிறது விதிவசம். அதுக்கு கீழே இருந்தாலும் ஆஹ் சரி ஐயோ இந்த நேரத்துல பாத்தீங்களா வியாபாரமே இல்லை செய்யுங்களா, இந்த மாசம் முப்பது வந்து முப்பதாயிரம் சீட்டு கட்டணுமேங்க, தேதி ஆயிப்போச்சு, இன்னும் முப்பதாயிரம் கையில சேரலையேன்ட்டு கொஞ்சம் சுறுசுறுப்பா நாங்க வியாபாரத்தை பார்ப்போம். அதனால அப்படியே சேர்த்துருவோம் கண்டிப்பா. அந்த ஒரு இது இருக்குது. லீவ் போடணும்னு நம்ம என்னைக்காச்சும் ஆன்னு கொணங்கணும்னாலும் ஆஹ் முப்பது இன்னும் ஆகல, முப்பது நேரம் சீட்டு கட்டணும், எந்திரிங்க, ஐயோ எந்திரிச்சிருங்க அப்படின்னு நம்மளை இழுத்து கூட்டிட்டு போயிருவாங்க.
நான் அப்படி சொல்றேனோ இல்லையோ, ஒரு நாள் வீட்டுல இருந்தா இவ்வளவு தொகை போச்சுங்கிறது எங்களுக்கு தெரியும். ஏன்னா குறைஞ்சபட்சம் வியாபாரத்துக்கு போயிட்டா நம்ம கையில ஒரு ஆயிரம் ரூபாய் வருமானம் வருங்கிறது நமக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம்தான்.
ம்
அதனால இன்னைக்கு வீட்டுல இருந்து ஆயிரம் ரூபாய் யாரு கொடுப்பா?
கண்டிப்பா.
சும்மா வீட்டு வேலையை முடிச்சுட்டு பதினோரு மணிக்கெல்லாம் வீட்டு வேலை முடிஞ்சிருது. பதினொன்னுக்கு போறோம், சாயந்தரம் நாலு மணிக்கு வீட்டுக்கு வந்துடுறோம். ரெண்டு இந்த இருக்கிற அந்த அஞ்சாறு மணி நேரத்துல ரெண்டு பேரும் அரட்டை அடிச்ச மாதிரி இருக்கும். ஆஹ் வெளி உலகத்துல போய் நம்ம வேர்வை சிந்த உழைச்ச மாதிரி இருக்கும்.
ஆனா ஆபீஸ்ல போறவங்க கூட இந்த கையை கொடுமா ஒரு ஃபீலிங்கோட சொல்லிக்கிறேன். என்ன ஆபீஸ்க்கு போறவங்க கூட காலைல ஒன்பது மணி வரைக்கும் இப்ப பொண்டாட்டி முகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய் வேற நிறைய முகத்துக்களை பார்த்துட்டு வர்றாங்க அஞ்சு மணி வரைக்கும். நான் பாரு காலையில இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் இந்த முகத்தையே பார்க்கணுமா இருக்குது.
நீங்க பாக்கலாம், உங்களை யாரும் பாக்குறாங்களான்னு பாக்குறீங்களா?
அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. உண்மையிலே அதுக்கு அதுக்கெல்லாம் உண்மையிலே கொடுத்து வச்சிருக்கணும். காலையில இருந்து சாயந்தரம் இல்லாடி உன்னைய பாக்குறதுக்கு கட்டுன பொண்டாட்டிய பொழுதா பொழுதுக்கு நம்ம கூடயே வச்சு பாத்துக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கணும்.
எதை அடுத்தவங்க முகத்தை பாக்குறதுக்கா? இதையும் நம்ம திருப்பி சொல்லலாம்லங்க.
ம்
பொழுதா பொழுது அன்னைக்கு நாங்களும் உங்களோட சுத்தி திரிஞ்சிட்டு அப்புறம் யார் மூச்சில போய் முழிக்க.
ம் அப்படியெல்லாம் நீங்களும் சொல்லலாம் தான், உண்மைதான் அது. நீங்களும் சொல்லிக்கலாம், ஓகேவா? நாங்க சொல்றதை எல்லாம் நீங்களும் சொல்லலாம், தப்பு கிடையாது. ம்
இருநூறு ரூபா சிக்கன் வாங்க கொண்டு போயிட்டு பாக்கி பத்து ரூபாய பிள்ளை அப்படியே கொண்டு வந்துருக்குது. என்ன உரிச்சங்க அது? பத்து ரூபாய்க்கு அந்த டீயை குடிச்சிட்டு வரக்கூடாது.
ஏங்க இங்க இருந்து பைக்ல போனேன், நேரா கடை முன்னாடி நிப்பாட்டினேன், வாங்கினேன், திருப்பி பைக் மேல வச்சுக்கிட்டு பேக்கெட்ல கையா காசை பத்து ரூபாய் வச்சுக்கிட்டு விறுவிறுன்னு வந்துட்டேன்.
அதத்தான் இப்ப பார்த்தேன்.
ம்
கரெக்டா இருநூறு ரூபா தான் எடுத்துட்டு போனாரு. ஆஹ் இருநூறு நான் மூணு நாலு சிக்கன் காசை முந்நூறு ரூபாய் மாத்தி இருந்தோமா, அதுல இருந்து இருநூறு ரூபாய் கொடுத்து ஒரு கிலோ வாங்கிட்டு வாங்கினேன். ஒரு கிலோ எவ்வளோன்னு தெரியல, நூத்தி தொண்ணூறு ரூபாயா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
நூத்தி தொண்ணூறு தான்.
ஆஹ் பத்து ரூபாய் அப்படியே கொண்டு வந்திருக்காரு. ஒருத்த டீயை குடிச்சிட்டு வந்திருக்க கூடாது. இப்படி புருஷன் இருக்கிற வரைக்கும் நம்ம சேர்க்கறதுக்கு என்னங்க சங்கட்டம், என்னங்க?
நாளைக்கு ஒரு ஐநூறு ரூபாய் கொடு, எப்படி மாமா போய் செலவு பண்ணிட்டு வரேன் மட்டும் பாரு.
ஆனா இதே முத்து ஊருக்கு போனாருன்னு வச்சுக்கோங்க, ஆயிரம் ரூபாய் கீசையில எடுத்து வச்சாருன்னா சாயந்தரத்துக்கு இருக்காதுங்க.
அங்க என்ன எப்படின்னா ஏதாச்சும் ஒண்ணு வாங்குவோம், நாலு பேர் வருவாங்க.
ஒரு ஜூஸ் வாங்குவோம் பாரு, திரும்பி பார்க்கையில நிறைய பேர் இருப்போம்.
நான் சொல்றேன் எல்லா இப்ப அதை நிறைய பேர்னா ஒரு ஜூஸ் நமக்கு மட்டும் வாங்க முடியும். இங்கன்னா நம்ம மட்டும் குடிக்கிறோம். ஊருக்கு போனாக்க நம்ம தங்கச்சி, அக்கா, அண்ணன், அண்ணன் சம்சாரம் எல்லாருமே இருப்பாங்க. அம்மா எல்லாத்துக்கும் வாங்கி கொடுத்துருக்க மாதிரி தான் வரும். என்னைக்காச்சும் ஒரு நாள் போறோம், அப்ப நமக்கு சித்தப்பா வந்திருக்காங்க, பெரியப்பா வந்திருக்காங்க, பெரியப்பா சித்தப்பா நம்ம கிட்ட பேசும்போது நம்ம பிள்ளைங்களுக்கு பார்க்கும்போது ஒரு பத்து இருபது நம்ம கொடுக்குற மாதிரி தானே வரும். அப்ப நம்ம காசு செலவு தானே. அதெல்லாம் எதிர்பார்த்து தான் நம்ம இங்க இருந்து போறோம்.
ஆஹ் ஆனா இங்க இருந்து போகையில எதுக்கு அவ்வளவு காசு, எதுக்கு அவ்வளவு காசும் பாரு. செலவானதுக்கு அப்புறம் கரெக்டா சொல்லுவாரு.
அப்படி சொன்னா தாங்க இவங்க எடுத்து வைப்பாங்க என்னைக்குமே.
ஆஹ் நல்லா நேக்கு தெரிஞ்சவருங்க இவரு.
எதுக்கு இவ்வளவு காசு அப்படின்னு நம்ம சொன்னோம்னு வச்சுக்கோங்க, ஐயோ வருங்க செலவுக்கு அப்படி. இதே நம்மளா எடுத்து வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், எதுக்கு மட்டும் காசுன்னு இவங்க சொல்லுவாங்க. நம்ம முந்திக்கணும்னு என்னைக்குமே நம்ம முந்திக்கிட்டோம்னாக்கும் அப்ப அவங்க சரி சரி பிள்ளை சிக்கனமா தான் இருக்குதுன்ற ஒரு நினப்பிலேயே கூட்டிட்டு போயிட்டு நினப்பிலேயே கூட்டிட்டு வந்துடணும். அதெல்லாம் ஒரு டேலண்ட் தானேங்க. என்னங்க சரி கை ரொம்ப வலிக்குது, சரி
ஆஹ் எப்படி கவர் பண்றதுன்னு கத்துக்கிட்டீங்களா அவர்கிட்ட இருந்து? இவர்கிட்ட இருந்து கவர் பண்றதுன்னு கத்துக்கங்க, என்கிட்ட இருந்து எப்படி கவரோட வச்சுக்கிறதுன்னு கத்துக்கங்க.
இல்லக்கா எப்படி
சரி ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பத்து பத்திரமா இருங்க. பாய் பாய் பாய்.
பாய். குழம்ப சொல்ல மறந்துட்டோம்ல, இங்க வாங்க.
ம் ம்
வதக்கி விட்டோமா, இப்ப லைட்டா தண்ணி இந்த மாதிரி அதுல இருக்கும்.
ம்
நான் இப்ப அடப்பு போட்டு அடைச்சு வச்சிருவேன். சிம் ஆமா மூடி போட்டு அடைச்சு வச்சிருவேன்.
மூடி போட்டு. ம்
இதுலயே பத்து நிமிஷம் கரெக்டா பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் சிம்முல இருந்து வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கெட்டி ஆயிரும். அதுக்கப்புறம் இறக்க போற கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மல்லி இலை நறுக்கி வச்சிருக்கேன், அதை தூவி இறக்கிடுவேன். வேற எந்த பொடிகளும் நான் இதுல சேர்க்கல. வெறும் மிளகா பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி, லைட்டா சிக்கன் பொடி. சிக்கன் பொடி ஆப்ஷன் வேணும்னா நீங்க சேர்த்துக்கிட்டா போதும்.
இதுக்கு மேல எந்த பொடிக்கா இருக்குது? எல்லா பொடியும் தான் சேர்த்துட்டியே.
ஆமா வேற பொடி சேர்க்கலங்க. ஓகேங்களா?
ம்.
ஓகே, என்னோட சிக்கன் குழம்பு இது வந்து கெட்டியா இருக்கும். இதுல நீ தேங்காய் அரைச்சு ஊத்துறவங்க இருக்காங்க, முந்திரி பருப்பு அரைச்சு ஊத்துறவங்க இருக்காங்க. நான் எது எதுவுமே செய்யல, சிம்பிளா வச்சது. ஆனா டேஸ்டா தான் இருக்கும். நல் நம்புவோம் என்ன?
நம்புவோம் நம்புவோம். டேஸ்ட் தான், டேஸ்ட் தான், டேஸ்ட் தான்.